குறிப்பாக அழகான நர்ஸுகளுக்கும். அது நம்ம புத்தி அங்கே தான் போகும். அனஸ்தீஷியானா கொடுக்கறதில்ல, அவங்க பார்வையிலே கொடுப்பாங்க. அந்த மாதிரியான நிறைய நர்ஸ் எல்லாம் இருக்காங்க. அப்புறம் நான் பேசும்போது சொன்னேன், 50 டாக்டருக்கு பதிலாக 25 டாக்டர் கொடுத்துட்டு 25 நர்ஸு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு இல்லைங்க, அந்த டாக்டர்ஸ்க்கெலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களுக்கும், பெருமை வாய்ந்த இந்த SRM ஹாஸ்பிட்டலோட சேர்மன் திரு சிவகுமார் அவர்களுக்கும், கோ சேர்மன் திரு நிரஞ்சன் அவர்களுக்கும், CEO திரு சிவா அவர்களுக்கும், டாக்டர் அருள் பிரகாஷ் அவர்களுக்கும், டாக்டர் தருண் அவர்களுக்கும், இன்னும் இந்த ஹாஸ்பிட்டல் சம்மந்தப்பட்ட அனைத்து டாக்டர்களுக்கும், குறிப்பாக அழகான நர்ஸுகளுக்கும். அது நம்ம புத்தி அங்கே தான் போகும். அவ்வளோ ஒன்றும் விளையாட்டு ஒன்றும் கிடையாதுங்க, அவ்வளோ ஒன்றும் காமெடி கிடையாது. நர்ஸுன்னு சொன்னால் உடனே சிரிக்கிறதுக்கு பல இடத்துல டாக்டர் இல்லாத இடத்துல நர்ஸ் தான் வந்து உயிரையே காப்பாற்றுவாங்க. ஃபஸ்ட் எய்டெல்லாம் அவங்க தான் பண்ணுவாங்க. அப்புறம் தான் டாக்டர்ஸ் வருவாங்க. சம்டைம்ஸ் அனஸ்தீஷியா அவங்களே கொடுப்பாங்க. அனஸ்தீஷியானா கொடுக்கறதில்ல, அவங்க பார்வையிலே கொடுப்பாங்க. அந்த மாதிரியான நிறைய நர்ஸ் எல்லாம் இருக்காங்க. சிவா சார் குறிப்பிடும்போது சொன்னார், பார்த்திபன் மனிதநேய மன்றத்தை பற்றி. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம எல்லாருக்கும் ஒரு சமூக அக்கறை ஒன்று இருக்கணும். அந்த அக்கறையோடு நிறுவப்பட்டது தான் அந்த பார்த்திபன் மனிதநேய மன்றம்ங்கிறது. அதில் நிறைய இந்த 35 வருஷமாக என்னால் முடிஞ்ச விஷயம்லாம் நான் அதில் பண்ணியிருக்கேன். நிறைய சேவைகள் நான் சம்பாரிச்சதில் பாதி சினிமாவும் பாதி வந்து சமூகமும் இருந்திருக்கிறதுக்கு அதுக்கு பின்னாடி பார்த்திபன் மனிதநேய மன்றம் தான் முக்கியமான விஷயம். அதை பற்றி ஒரு பெரியவர் வந்து ஒரு மேடையில் என்னை ரொம்ப பாராட்டி பேசும்போது சொன்னார், பார்த்திபனுக்கு வந்து டாக்டர் கொடுக்கலாம், ஒரு டாக்டர் இல்லை ஒரு 50 டாக்டர் கொடுக்கலாம் அப்படின்னாரு. அப்புறம் நான் பேசும்போது சொன்னேன், 50 டாக்டருக்கு பதிலாக 25 டாக்டர் கொடுத்துட்டு 25 நர்ஸு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு இல்லைங்க, அந்த டாக்டர்ஸ்க்கெலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு. எப்போவுமே நம்ம வந்து இப்படியே தான். நான் ICU-வில் கூட கொஞ்சம் சீரியஸாக இருக்க மாட்டேன். ICU-வில் கூட அதை வந்து நம்ம தலைவர் Nithyananda வந்து இப்போ சமீபத்தில் சொல்லியிருக்காரு, எவன் ஒருத்தன் எல்லாம் நடக்கிற விஷயங்களை பூரா நகைச்சுவையாக எடுத்துக்கிட்டு காமெடியாக இருக்கானோ அவன் ரியல் லைஃப்பில் ஹீரோவாக இருக்கான். எவன் ரொம்ப ஹீரோவாக இருக்கிறேன்னு கான்ஸ்டிபேஷன் ஃபேஸில் இருக்கிற மாதிரி ஒருத்தன் இருக்கானோ அவன் வந்து லைஃப்பில் காமெடியன் ஆகிடுவான். அதனால் அதை நம்ம ஃபாலோ பண்ணலான்னு எனக்கு தோணுச்சு.